ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்தாச்சு. நாங்கள் இப்போ வந்து சாமி கும்பிட்டு சாஸ்மிகாவுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு.
சாமிக்கு அர்ச்சனையா?
அப்படிதான் பண்ணுவாங்க.
சாமிக்கு அர்ச்சனை.
சாமிக்கு அர்ச்சனை பண்ணணுமா? சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இங்கே பாருங்க, கோயிலுக்கு வந்தாச்சு. இது வந்து ஈரோட்டில் இருக்குது, மொடக்குறிச்சி அந்த ஊரில் தான் இருக்குது எங்கள் குலதெய்வ கோயில். ரொம்ப நாளாச்சு வந்து. சாசுக்குட்டிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு சொன்னங்காட்டி நாம் கிளம்பி வந்துட்டோம். ஹாய் சொல்லு சாசுக்குட்டி, ஹாய் சொல்லு. ஆ, பார்த்தீங்களா கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ எல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க கோயில். கோயில் பேர் வந்து கருங்காலி அம்மன் கோயில். பாருங்க, பார்த்தீங்களா? நான் உள்ளே போய் உள்ளே எல்லாம் சொல்லி காட்டுறேன் பாருங்க.
அப்பா, அப்பா.
என்னப்பா?
நீ வேலை இல்ல, என்ன
ஏய் சோதுக்குட்டி, வா, உள்ள போலாம் வா. வாங்க.
50 ரூபாயாம்மா? எவ்வளோ வாங்குறதுங்க?
வாங்க.
ஆ, கொஞ்சம்.
கோயில் வந்து இப்போ கட்ட போகிறாங்க புதுசாக, அதனால் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏய் ஏய், எங்கே பாரு சாசுக்குட்டி. ஏய் இங்கே வா காசுக்குட்டி. ஏய் வழுக்கிட்டு விழுந்துடாதடி. கோயில் பேர் கருங்காலியம்மன் கோயிலுங்க, எங்கள் குலதெய்வ கோயில். பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில் பாருங்க கட்டிட்டு இருக்கிறாங்க. சாமி கோயில் பாருங்க, எல்லா சாமியுமே வந்து மூடி வச்சிருக்கிறாங்க கோயில் கட்டுறதங்காட்டி.
எப்பப்பா பெயிண்ட் அடிப்பாங்க? அப்பா, எப்பப்பா கோயிலுக்கு?
ஆ? இங்க வா.
அப்பா, எனக்கு
ஓடியா இங்க.
அப்பா.
சாஸ்மிகா, சரி வா, நான் போலாம் வா.
அப்பா.
ஒடியா, நான் போலாம் வா.
நமக்கு அன்னதான சாப்பாடே கிடைச்சிட்டு.
பாருங்க, கோயிலுக்கு வந்தால் கடையில் போய் சாப்பிடலான்னு பார்த்தா அன்னதானம் போடுறாங்க. அதனால வந்து
எல்லாம் மொத்தம் பார்க்குறாங்க
இருக்கிறதே வந்து அதிகமாக சாப்பாடு வாங்குறது இவ்வளோதான் வாங்கியிருக்கிறேன்.
சாப்பாடு சேர்த்துவாங்க.
அதிகமாக என்னடா சாப்பாடு வாங்குறான்னு பார்த்தா இங்க பாருங்க, இருக்கிற தட்டத்துலேயே அதிகமாக அதான் வாங்கியிருக்கிறேன். இங்க பாருங்க,
அப்புறம் கோயில் சாப்பாடு சும்மாவா?
பாருங்க, கோயில் சாப்பாடு சும்மாவா, கிடைச்சா சாப்பிட வேண்டியது அப்படிங்கிறாவோ. ம்.